வெயிட் வெயிட், சண்டேன்னு சிக்கன் வாங்க போறீங்களா? அப்போ இனிமேல் சிக்கன் வாங்காமல் இந்த மாதிரி சிக்கன் லாலிபப்காக சிக்கன் விங்ஸ் வந்து ஒரு அரை கிலோ வாங்க. இந்த மாதிரி ஒரு டேஸ்டான 5 star hotel style chicken lollipop Manchurian செம்ம டேஸ்ட்டாக செஞ்சு அசத்திடலாம் வாங்க. இது 5 ஸ்டார் ஹோட்டலில் மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சு ரொம்ப குயிக் அண்ட் சுலபமாக இந்த ஃபென்டாஸ்டிக்கான சிக்கன் லாலிபப் மஞ்சூரியனை எப்படி டேஸ்ட்டாக செய்யலாம்னு பார்த்துடலாமா? லாலிபப் மஞ்சூரியன் செய்யறதுக்கு நான் என்ன பண்ணேன்னா, அரை கிலோ வந்து விங்ஸ் வாங்கிட்டேங்க. விங்ஸ் நீங்கள் வந்து சிக்கன் விங்ஸ் லாலிபப்க்குன்னு கேட்டால் இந்த மாதிரி வந்து கட் பண்ணி தந்துருவாங்க. அந்த விங்ஸை வந்து இப்படி திருப்பினீங்கன்னா லாலிபப் வந்துடும். இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துருக்கேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதோட பார்த்தீங்கன்னா பெப்பர் பவுடர் சேர்த்துக்கோங்க ஒரு ஸ்பூன் வந்து. இதோட வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதாவது சோள மாவு இது வந்து 2 ஸ்பூனும், ஒரு ஸ்பூன் வந்து அரிசி மாவு மட்டும் சேர்த்தா போதுமானதாக இருக்குங்க. இதோட வந்து கேர்டு சுத்தமான தயிர் வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு தேவையான அளவு லைட்டாக உப்பு சேர்த்து இந்த மாதிரி பரட்டி வச்சுருங்க. பரட்டி வச்சுட்டு கரெக்டாக ஒரு மணி நேரம் நல்லா வந்து இதில் சேர்ந்துருக்கணும். நல்லா ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மேட்ச் ஆயிருக்கும். இதுக்கப்புறம் வந்து நம்ம நல்லா திருப்பி இந்த மாதிரி வந்து அழகாக வந்து அந்த விங்ஸை வந்து இப்படி வந்து லாலிபப்பாக வந்து ரெடி பண்ணிருங்க. பாருங்கள், இந்த மாதிரி சூப்பராக இந்த லாலிபப் வந்து நல்லா கவர் ஆகணுன்றவங்க நீங்கள் எக்கு கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். நான் எக் எல்லாமே பார்த்தீங்கன்னா எனக்கு நல்லா செட் ஆயிருச்சு. அப்படி இல்லைன்றவங்க நீங்கள் ஃப்ரீசரில் கூட ஒரு 10 நிமிஷத்துலேருந்து ஒரு கால் மணி நேரம் வச்சிங்கன்னா நல்லா செட் ஆயிருங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ நம்ம ஃபேண்டாஸ்டிக்கான வந்து சிக்கன் மஞ்சூரியன் லாலிபப் வந்து ரெடி பண்ணிடலாம் வாங்க. இதுக்கு வந்து பேனில் வச்சு முதல்ல லாலிபப்பை நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். எப்பவும் போல் நீங்கள் லாலிபப் செய்கிற மாதிரியே தான் நீங்கள் செய்யணும். லாலிபப்பை வந்து இந்த மாதிரி வந்து டேஸ்ட்டாக செஞ்சு எடுத்துடலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம ஹோட்டல்லாம் இந்த டிஷ் ஆர்டர் பண்ணும்போது ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்கும். குவான்டிட்டியும் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். நம்ம வீட்டில் வந்து சண்டே ஸ்பெஷலாக வந்து நீங்கள் பசங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இப்போ நமக்கு வந்து பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் ஒரு பேன் வச்சுட்டு இதில் வந்து நல்லா பொடிசாக சாப் பண்ண பூண்டு வந்து ஒரு 5-6 பூண்டை வந்து பொடிசாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாங்க. பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் மெலிசாக ஸ்லைஸாக கட் பண்ணி இதோட ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி வெங்காயம் நல்லா வதங்கட்டும். குடமிளகாய் வந்து ஒரு மிளகாய் வந்து மெலிசாக கட் பண்ணிக்கலாம். ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வந்து நம்ம குடமிளகாய் சேர்க்க போகிறோம். குடமிளகாய் சேர்க்கறது மூலியமாக ரொம்பவே டேஸ்ட் அதிகமாக இருக்குங்க. அதனால நம்ம வந்து இந்த சிக்கன் லாலிபப் மஞ்சூரியனுக்கு குடமிளகாய் கண்டிப்பாக மஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இதோட வந்து டொமேட்டோ சாஸு, ஹெச்சப்பு இதெல்லாம் எது இருக்குதோ உங்கள்கிட்ட வந்து, நான் வந்து டொமேட்டோ சாஸ் மட்டும்தான் இருந்தது, அதை நான் சேர்த்துக்க போகிறேன். சோயா சாஸ் வந்து ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் சேர்த்துட்டு டொமேட்டோ சாஸும் சேர்த்து இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இன்னும் இந்த மஞ்சூரியன் டேஸ்ட்டாக இருக்கிறதுக்காக நம்ம வந்து சோள மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு 2 ஸ்பூன் மட்டும் இதில் வந்து கலந்து சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா வந்து பேஸ்ட்டாக கிரேவி மாதிரி வரும். ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம பொரிச்சு வச்ச லாலிபப்பை வந்து சிக்கன் லாலிபப்பெல்லாம் இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா வந்து கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போவே கடிச்சு சாப்பிட்லாம். பட் உங்கள் குழந்தைங்கள்லேருந்து ஃபேமிலிக்கு எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி வித்தியாசமாக அல்டிமேட்டான 5 ஸ்டார் ஹோட்டல் ஸ்டைலில் வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஸோ இப்போ பொரிச்சு வச்ச லாலிபப்பை இந்த வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த கிரேவியில் இதோட ஆட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்டியான சிக்கன் லாலிபப் மஞ்சூரியன் வேறு லெவலாக 5 ஸ்டார் ஹோட்டல் ஸ்டைலில் அல்டிமேட்டாக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் மட்டும் குக் பண்ணிங்கன்னா போதுங்க, அப்படியே சர்வ் பண்ணலாம். இந்த சண்டே ஸ்பெஷலாக வந்து உங்கள் பசங்கள்லேருந்து ஃபேமிலியில் இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக வெறும் 100 ரூபாய்க்கு லாலிபப் வாங்கினீங்கன்னா போதுங்க, ஒரு ஃபேமிலியே தாராளமாக இந்த மாதிரி சாப்பிட்லாம். பாருங்கள், பார்க்கும்போதே இவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டுக்கு ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். என்கிட்ட இல்லை, அதனால் கொத்தமல்லிகளை பொடிசாக சாப் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். வேறு லெவலாக இருக்குது. பார்க்குறதுக்கு மட்டும் இல்லைங்க, டேஸ்ட்டு அப்பப்பா சொல்லவே வேண்டாம், அந்த அளவுக்கு செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. எங்கள் வீட்டில் பசங்க ஸ்நாக்ஸ் மாதிரி இங்கிட்டு திரும்புறதுக்குள்ளே அவ்வளோத்தையும் எடுத்து உடனடியாக அழகாக சூப்பராக சாப்பிட்டுட்டாங்க. ரொம்ப டேஸ்ட்டுன்னு சொல்லி பாராட்டினாங்க. நான் இன்னைக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த டேஸ்டியான சிக்கன் லாலிபாப் மஞ்சூரியன் வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.